Friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னடா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்குள்ளே வந்துக்கிறேனே பார்க்காதீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் விளாக் எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு விளாகாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற வேலை தான். என்னடா வீட்டில் இருக்கிற வேலைன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வீடெல்லாம் கழுவிட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சரி படைக்கலாம், சரி அப்படியே நம்ம ஒரு வீடியோவே எடுத்து போட்டலான்ட்டு தான் எடுக்கிறேன். நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறாங்க. புதுசாக பார்க்குறவங்கன்னா நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் நடக்குது நம்ம வீட்டில், பாப்பா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிக்க போகிறோம். வீடுனா பெரிய வீடெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, சின்ன வீடு தான். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அந்த சேனலில் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே போட்டிருப்போம், நம்ம வீட்டை பற்றி போட்டிருப்போம். சரி வாங்க, இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, பெரிய வீடெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு சின்ன வீடு தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வந்து பாருங்கள், ஜாமான்லாம் இங்கே தான் வச்சுக்கிறோம். கொஞ்சம் ஜாமான் மட்டும்தான் இங்கே திட்டமாக வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி தவளை இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுப்பு, அங்கே தான் சாப்பாடு செய்வேன். இந்த இடத்துல தான் நான் பார்த்துக்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு இங்கே எல்லாமே வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய பூஜை ரூம், சாமி ரூம். இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஸ்க்ரீன் துணி போட்டு தான் நான் வச்சிருக்கிறேன். இதுதான் நம்மளுடைய சாமி ரூம். சரி, இது வந்து நம்ம குளிச்சுட்டு வந்து நம்ம இதெல்லாம் சுத்தம் பண்ணிப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் பெருக்கிட்டு, வீட்டை பெருக்கிட்டு ஃபஸ்ட்டு கழுவிடலாம். கழுவிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாமி ரூம் வந்து சாமியை வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க. வந்து சில பேர் கேட்குறாங்க, ஏன்க்கா நீங்கள் தலையே வார மாட்டீங்களா, கொண்டை தான் கட்டினுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வீடியோக்குள்ளே வரீங்க, நல்லா அழகாக மேக்கப் பண்ணின்னு வந்தான்னாமா, எப்போ பார்த்தாலும் பார்த்தோன்னா கொண்டையே கட்டினுக்கிறீங்க, தலைலாம் வார மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. வீட்டில் இருக்கிறதுக்கு எதுக்கு மேக்கப்பு? வீட்டில் இருந்துன்னு பாப்பா பார்த்துனுக்குறேன், சாப்பாடு செய்கிறேன், அப்படியே வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குது. சரி, அதனால எங்கே தலை வாரணும்னு சொல்லிட்டு அப்படியே எங்கன்னா வெளில போனால் தலை வாருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டில் தானே இருக்கிறேன், அதனால எதுவுமே செய்ய மாட்டேன். அதேமாரி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நானே வீடியோ எடுக்கணும், நானே எடிட் பண்ணுவேன், நானே விளாக் எல்லாமே நானே தான் பண்ணுவேன். பாப்பாவை கிளப்புறதுலேருந்து பாப்பா அவங்களையும் வேலைக்கு அனுப்புறதுலேருந்து சாப்பாடு செய்கிறதுலேருந்து எல்லாமே நான் தான் பார்ப்பேன். அது அந்த டைம் அந்த சின்ன சின்ன நேரத்தில் மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிப்பேன், வீடியோ எடுத்து எடிட் பண்ண ஆரம்பிப்பேன். சரி வாங்க, மற்ற டைமில் கூட நமக்கு மற்ற நாளில் கூட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளிக்கிழமை ஆனாலே வேலை படைக்கணும், சாப்பாடு செய்யணும், வேலைக்கு அனுப்பணும், வீட்டு வேலை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடெல்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். விளக்கு தட்டெல்லாம் தீத்தி வச்சுட்டேன். இப்போ வாங்க போய் படைக்கிறத பார்ப்போம். மேக்கப் பண்ணலை மேக்கப் பண்ணலான்னு கேட்குறீங்க. வீட்டில் இருக்கிறதுக்கு எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மேக்கப்பு? வீட்டில் தானே நம்ம இருக்கோம். வெளில எங்கன்னா போனால் மேக்கப் பண்ண போனால் குளிப்பேன், இங்கே பொட்டு வைப்பேன், பொட்டு வைப்பேன், அவ்வளோதான். வேறு எதனா மேக்கப் இருக்குதான்னு பாருங்க, எந்த மேக்கப்பும் இருக்குது. சரி வாங்க படைக்கிறத பார்ப்போம்.
friends இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு தட்டெலாம் தீர்த்தி வச்சிட்டேன். இப்போ வந்து சாமிக்கு பொட்டு வச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கலாம், சாமி கும்பிடலாம். வாங்க அப்படியே இருங்க வரேன். இப்போ சாமிக்கு வந்து நம்ம பூ போட ஆரம்பிச்சிடலாம். சாமி பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னா சீக்கிரமாக படைச்சிட்டு இருப்பேன். அதேமாரி வந்து பாப்பா வேற தூங்குறதுக்காக அவள் அழுதுன்னு இருந்தாலும் அதுலேயே அவளை தூங்க வைக்கிறதுக்குள்ளே பாதி வேலை செய்ய முடியல. அவள் தூங்குறதுக்கு ரொம்ப அடம்பிடிப்பா. அது இல்லாமல் அவள் பக்கத்துலேயே இருக்க சொல்லுவா. இப்போ கூட பாப்பா தூங்குறான்னா தான் நான் பொறுமையாக பேசினுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பூ கட்டிக்கலாம். விளக்கு போடுறதுக்காக நான் பூ கட்டிக்கிறேன். மல்லிப்பூ தான் வேணும்னா வந்து நான் சாமந்தி பூ வாங்கி போட்டேன். இதனால காமாட்சி அம்மா விளக்கு மட்டும் மல்லிகை பூ வாங்கினேன். அப்படியே தலைக்கு சேர்த்து வாங்கினேன். கொஞ்சம் பாட்டு ஓடுது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இங்க பக்கத்துல வந்து திரௌபதி அம்மன் கோயில் திருவிழா, நெருப்பு திருவிழா நடக்க போகுது. அதனால கொஞ்சம் பாட்டு ஓடுது. இந்த சாமி பாட்டுலாம் ஓடுனா அது ஓட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் பேசுறது உங்களுக்கு சரியா கேட்காது. நான் அதனால கொஞ்சம் பேசல. நான் யார் யாருக்கெல்லாம் பூ கட்டுறது பிடிக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. பாப்பா ஏந்திரத்துக்குள்ளேயே நான் பூ கட்டி முடிச்சிடணும். ஃபுல்லாலாம் கட்ட மாட்டேன், கொஞ்சமா கட்டி கூட அப்புறம் கட்டிக்கிறேன். இப்ப விளக்குக்கு மட்டும் பூ இருக்கு. நானும் எப்படின்னா வீடியோ ஃபுல் வீடியோ போடணும், ஒரு பிளாகா எடுக்கணும் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால எடுக்கவே முடியல. சரி வாங்க, ஓரளவுக்கு கட்டியாச்சு. சாமிக்கு போட்டாங்க, விளக்கு போட்டலாம். சரி வாங்க, இப்ப சாமிக்கு பூ போட்டுடலாம். பாருங்க, பூ கட்டின்னு வந்துட்டேன். விளக்குக்கு போட்டுடலாம். விளக்குக்கு பூ வச்ச உடனே தான் அந்த விளக்கே ஒரு அழகா இருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் விளக்குக்கு எப்பவும் இந்த பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணுவேன். இது சூப்பராக எரிய நின்று. அதேமாதிரி பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். திரியை போட்டாச்சு.
திரி போட்டு எண்ணெயில் நனைச்சி வச்சுக்கணும். படைக்கும்போது முக்கியமாக நம்ம தலையிலையும் பூ இருக்கணும். பூ குத்திக்கிறேன் friends. எப்படி தெரியுதா? நல்லா இருக்கா? தண்ணி தீர்த்தம். Friends, நான் இப்போ வெளியில் போய் விளக்கு ஏற்றிட்டு வந்துடுறேன், வாங்க. ஹேய், பாருங்களா, வத்திலே வத்தி இப்படி குத்துறாங்க. Gift பல்புல சன்ஃப்ளவர் அந்த இதுக்கு ஃப்ரீ பல்புல இது. ஹாசினி வேற. அழாதம்மா. அழுவ ஆரம்பிச்சிட்டா. சரி, வா, வா, வா. இங்க வா, இங்க வா, இங்க வா, அந்த பல்ல சாமி கும்பிடுவா.